அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குறில் நெடில் மாற்றம் அறிந்து ஒரு ஆன்சரை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். சரிங்களா? அதாவது நார்மலாக நம்ம பார்க்கும்போது குறில் நெடில் இப்போ பா பா பி பி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் வரும்போது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இப்போ ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இப்போ படலை அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க, பாடலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சாதான் நாம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த நாலு ஆப்ஷனை பாருங்களேன். படலை பாடலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம எடுத்த உடனே ஒரு விளக்கம் தெரியல அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம் நம்ம? படலை அப்படின்னா இங்க நமக்கு தெரியல டக்குன்னு. பாடலை அப்படிங்கும்போது ஓ பாடலைன்னா பாடல் அப்படின்னு நம்ம டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுவோம். அப்ப ஒரு சொல்லோ ஒரு வார்த்தையோ அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சாதான் ஆன்சர் கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும். இப்ப படலை அப்படின்னா பாடல், அதாவது வந்து மாலை அப்படிங்கிறது அர்த்தம். சாரி, படலை அப்படிங்கிறது வந்து மாலை அப்படின்ட்டு. தேமாவணியில பாத்தீங்கன்னா நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. சரிங்களா? படலை பூட்டும் அப்படின்னா நவமணிகளால் ஆன மாலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்ப படலை அப்படிங்கிறதுக்கு மாலை அப்படிங்கிற அர்த்தம் தெரிஞ்சாதான் நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அப்ப படலைக்கு மாலை வந்தா பாடலை அப்படின்னா மிடற்று பாடல். மிடற்று பாடல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம மனுஷன் மூலமா வாய்ஸா நம்ம பாடுறோம் இல்ல, மனித குரல் மூலமா பாடுற பாட்டுக்கு பேரு தான் அந்த காலத்திலேயே வந்து மிடற்று பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து இந்த யாழ் குழல் அப்படிங்கிற இசைக்கருவியோட சேர்ந்து பாடின விஷயம் அது. அப்ப பாடலை அப்படிங்கிறது இந்த இடத்துல எது நெடில் வேறுபாடு வரும் அப்படின்னா மிடற்று பாடல் அப்படிங்கிறதான் அர்த்தம் வரும். அப்ப படலைனா மாலை, பாடலைனா மிடற்று பாடல். இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு வந்து அடுத்த வீடியோ பதிவில் மறுபடியும் நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.